Welcome student. இந்த வீடியோவில் இயல் 3 உடலை ஓம்புமின், இது வந்து 8வது வகுப்பில் தமிழ் புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers எல்லாம் பார்க்கலாம். நோயும் மருந்தும். சரியான விடை தேர்ந்தெடுத்தல். உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் பிணி. இது வந்து இ. ரெண்டாவதுக்கு வந்து 3, மூன்றாவதுக்கு வந்து இவை உண்பார், இவை உண்டார். 4 வந்து தாமினி. நோயின் 3 வகைகள் 48ஆம் பக்கத்தில் இருக்கு பாருங்கள். முதல் வகை வந்து மருந்தினால் நீங்கும் நோய், எதனாலும் தீராத நோய். மற்றொன்று வந்து வெளிப்புற தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராத உள்ளுக்குள்ளே இருக்கும் வியாதி. இப்போ இதிலிருந்து இது வரைக்கும் முதல் கேள்வி ஆன்சர். நீலகேசியின் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை அப்படின்னா நல்லறிவு, நற்சாட்சி, நற்காட்சி, நல்லொழுக்கம். நோயின் வகைகள் அவற்றை தீர்க்கும் வழிகள். நீலகேசி கூறணும்னா நமக்கு இது ஃபுல் இதிலிருந்து இது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், மார்க் பண்ணி எழுத வேண்டியதான். துன்பின்றி வாழ நாம் கைக்கொள்ள வேண்டிய நற்பண்புகள் யாவை? இது நீங்களாக தான் எழுதணும். ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் பெயர்களை தொகுத்து இதை எழுதிக்கலாம். ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுகாப்பியங்கள். அடுத்து துன்பமின்றி வாழ வேண்டிய நற்பண்புகள். வருமுன் காப்போம். தன் சுத்தம் என்னும் தலைப்பில் சுகாதாரம் பற்றி பழமொழிகளை தொகுத்து எழுதுக. இதில் முதலுக்கு சரியான ஆன்சர் வந்து வையம், ரெண்டுக்கு வந்து நலம் எல்லாம், நலம் எல்லாம், இடமெங்கும். இதில் வந்து மோனை எதுகை இயைபு சொற்கள். மோனை சொற்கள் வந்து இதை எப்படி எழுதிருங்க. அதாவது முதல் எழுத்து ஒரே மாதிரி வரணும், இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வரணும், அடுத்து கடைசி எழுத்து ஒரே மாதிரி வரணும். அடுத்து நம்மை நோய் அணுகாமல் காப்பவேவை. இதுலேருந்து இது வரைக்கும் முதல் கேள்விக்கு ஆன்சர். அடுத்து அதிகமாக உண்பதால் ஏற்படும் தீமைகள். அதிகமாக உண்டால் இதிலிருந்து இது வரைக்கும். அடுத்து உடல் நலத்துடன் வாழ கவிமணி கூறியது. இதுலேருந்து இது வரைக்கும் இந்த பாட்டு பொருள் ஃபுல்லாகவே. அடுத்து நோய் வராமல் தடுக்கும் வழிமுறைகளை நீங்கள் கருதுவன.
தமிழர் மருத்துவம். நீங்கள் மருத்துவரிடம் கேட்க விரும்பும் 5 வினாக்கள் எழுது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. ஃபஸ்ட் வந்து தாவரங்கள், 2 வந்து உணவின், 3 வந்து இரத்த குவிப்பு, 4 வந்து நல்வாழ்வுக்காக இ. அடுத்து மருத்துவம் எப்போது தொடங்கிறது 53ஆம் பக்கத்தில் இருக்குது. 53இல் இதுலேருந்து இது வரைக்கும் முதல் கேள்விக்கு ஆன்சர். ரெண்டாங்கள் நல்வாழ்வில் நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை 57ஆம் பக்கத்தில் இருக்குது. 57இல் இதுலேருந்து இது வரைக்கும். தமிழ் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவவை 55ஆம் பக்கம். வேர், தழை, உலோகங்கள், பாசனங்கள், தாது பொருட்கள் இதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணணும். நோய்கள் பிறகு காரணம் என்ன 56ஆம் பக்கம். 56இல் இதிலிருந்து இது வரைக்கும் நீங்கள் என்ன மார்க் பண்ணணும். ஒன்றாம் கேள்விக்கு பதில். பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரைகள் 57ஆம் பக்கம். தெரியல இதிலிருந்து இது வரைக்கும். தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக கூறுவது பக்கம் 55, 56. 55இல் இந்த பேராகிராஃப் ஃபுல்லும், அடுத்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லும், இந்த பேராகிராஃபு ஃபுல், அடுத்த பக்கம் இது வரைக்கும். நோயின்றி வாழ நாம் என்னென்ன வழிகளை கையாளலாம்? தலைக்குள் ஒரு உலகம். மூளையின் வலது இடது பாகங்களின் செயல்பாடுகள் பற்றி தொகுத்து எழுது.
மதிப்பில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து ஆவன்னா, அடுத்து வந்து ஈயனா. பொறுத்துக்க பாருங்கள். நடந்து வினையெச்சம், பேசிய, எடுத்தனன், உண்டனன் 3. பெரிய வந்து நான் குறிப்பிட்டு 4. கீழ்காணும் சொற்களை பெயரெச்சம் வினையெச்சம் எழுதுங்க. எச்சம் என்றால் அதன் வகைகள் எழுது. 63ல் எழுந்து இது வரைக்கும். அழகிய மரம் எச்ச வினை விளக்கு. இதில் வந்து சிறிய கடிதம்ங்கிறத அழகிய மரம்னு ஆக்கிடுங்க. இதிலேருந்து இது வரைக்கும் போட்டுருங்க. முற்றத்தை சான்றுடன் விளக்குக. இதிலிருந்து இது வரைக்கும். வினையெச்சத்தின் வகைகளை விளக்குக. வினையெச்சம் இருக்கா, அது எப்படி இதிலிருந்து தெரிநிலை குறிப்பு வினையெச்சங்கள் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நீங்கள் என்ன மார்க் பண்ணிடணும். அடுத்து மொழியை ஆளுவோம். போர்த்துக. அதை அப்படி பொருத்திருங்க. ஓமை தொடர்களை பயன் தொடர்மிக்க இதை இருக்கு பாருங்க, அப்படி எழுதுங்க. அடுத்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இந்த கட்டுரை எழுதலாம். வட்டத்தில் பழமொழியை கண்டுபிடித்து எழுதுக. முயற்சி திருவினையாக்கும், அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு, சுவர் என்றால் தானே சித்திரம் வரைய முடியும், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், வருமுன் காப்போம், சுத்தம் சோறு போடும், பருவத்தை பயிர் செய், பசித்து புசி, நிற்க அதற்கு தக. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.